வண்ணன் எமக்கிரையவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான். அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுனக்கு என்னும் எல்லையினான். நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரார் உலகும், பாரார் உல பாருன்னால் உலகுதான், உலகுன்னாலும் பூமி தான். அவர் இன்னும் பெருசாக சொல்றதுக்கோசரம் பெரிய உலகம்ங்கிறத அப்படி பாரார் உலகும் பனிமால் வரையும், பனி தோய்ந்திருக்கிற மலைகள் அதெல்லாம் சாப்பிட்டுறார் பெருமாள். பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும், எல்லாத்தையும் சாப்பிட்டார். சுடர்னா உங்களுக்கு புரியுது, சூரியன் சந்திரன் எல்லாம் புரிஞ்சுக்கோ, கடல் என்னத்தெல்லாம் இருக்கு உலகத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் சுவாமி வயிற்றுக்குள்ளே போயிட்டு என்ன சொல்றார்? பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆறாது, என்னுடைய பசி போகாது, எனக்கு ஆறாது என நின்றவன் எம்பெருமான். அப்படிப்பட்டவன் என்னுடைய பெருமான். ஆறாது என நின்றவன் எம்பெருமான். அது ஒரு லைன். அலை நீர், அலை நீர் உலகுக்கு அரசாகிய, இந்த உலகத்துக்கெல்லாம் அரசர்கள் பல பேர் இருக்காங்க. அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன், அந்த பேரானைந்த இந்த சத்திரிய வம்சத்தையேன்னு சொல்றார் அவர். அப்பேரானை முனிந்த முனிக்கரையன், அந்த இந்த உலகத்தையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கும் சத்திரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரசர்களை கோபித்து கொண்ட முனிக்கு அரையன் பரசுராமன். முனிக்கு அரையன், முனிக்கு முனிவர்களுக்கெல்லாம் பெரிய ஆசாமியம். அதனால முனிக்கு அரையன் பிறரில்லை நுணக்கென்னும் பெருமை எல்லையினான். உமக்கு பிறரில்லை, உனக்கு ஒத்தவர்கள் யாரும் இல்லை என்கிற பெருமையை உடையவன்கத்தான் இந்த லைன்ல இருக்க. பிறர் நுனக்கில்லை என்னும் எல்லையினான், இவனை மாதிரி ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்லும்படியான பெருமை உடையவனைத்தான் இப்படி எழுத்தார். பிறரில்லை நுனக்கு என்னும் எல்லையினான் நீரார் பேரான். அவனுக்கு நீர்வண்ணன் பேர் உண்டு. திருநீர்மலை இருக்கிற சுவாமி இல்லை, நீர்வண்ணன். திருமங்கையாழ்வார் நாம் படிச்சிருக்கோம் திருநந்தாண்டகத்தில் நீர்வண்ணன்.
நீர்மலைக்கே போவேன் என்னும் அப்படின்னு எழுதுவார் திருமங்கை. இதே திருமங்கை ஆழ்வார் திருநாமத்தில் சொல்லுவார். அந்த நீர்வண்ணன் தான் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும். அதனால அந்த நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம், பெரிய பெருமாள் அவனுக்கு இடம். மலையாவது மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையன்னு படிக்க வரதான் உங்களுக்கு சொல்ல சேர்ந்து படிக்கலாமா? பாரார் உலகம் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆராதி என நின்றவன் எம்பெருமான். அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுணக்கு என்னும் எல்லையினான் நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.